சுவையான முட்டை மசாலா வறுவல் எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். இது ரொம்பவே ஈஸியாக, டேஸ்டியாக, ரொம்பவே சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஆம்லேட்டுக்கு மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா ப்ரௌன், கொஞ்சம் டார்க்கான கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். வந்த உடனே இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் நல்லா வறுபட்டதும் நல்லா ஒரு கேரமலைஸ் ஸ்மெல் வரணும் வெங்காயத்துக்கு. இந்த மாதிரி வந்த உடனே அவிச்ச முட்டையை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமாக வச்சுருங்க. வச்சுருந்து நல்லா இதை ரெண்டு பக்கமும் ஜென்டலாக திருப்பி விட்டு முட்டை வந்து அந்த வெங்காயத்தோடு நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எப்படி வந்துனே கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் சுவையான ரெசிபீஸ்க்கு Tasteful Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.